ஏய், என்ன எடுத்துட்டு போற?
ஆ
இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு பொருளை எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வந்தா நல்லா குடு இங்க.
ஏய் என்ன? ஆ ஏய் போட்டேண்ணா, கையடா, கை கை. என் பொருள் இது, நான் எடுத்துன்னு போகிறேன், உனக்கு என்ன?
குடுங்கறல.
ஏய் அச்சு மண்டனெல்லாம் ஒடிச்சிருவேன் சொல்லிட்டேன். தள்ளு பா. நானே கடையை சாத்திடுவாங்க, சீக்கிரமாக போயிடலாம்.
ஏ, புதுசாக ஒரு மேக்ஸ் மிஸ் வந்திருக்காங்களா, அவங்க சூப்பராக நடத்துகிறாங்கடி.
ஆமாடி, எனக்கும் சம்மெல்லாம் ஈஸியாக புரிஞ்சுது. ஏய் அன்சி, உங்கள் அப்பாடி.
ஏ, அது எங்கள் அப்பாவா இருக்காதுடி, வா.
ஏய் நல்லா பாருடி.
அப்பாவா? ஏ ஆமாடி, எங்கள் அப்பா தாண்டி.
ஆ ஆ ஆ ஆறு ஆ ம் ஆ ம் ஆ ஆ சரி ஆப்பா.
பா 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 பா, ஏந்திருப்பா, வீட்டுக்கு போகலாம். வாப்பா, வீட்டுக்கு போகலாம்.
ம்
நான் தொலைத்த நாட்களெல்லாம் மறுபடியும் மலருமா? எந்த உள்ளம் ஏங்குதே, தந்தை தாயை தேடுதே, வழிகள் கூடுதே.
ஷோ, தலை வலிக்குதே, என்ன பண்ணுறது? அப்பா தலை ம் பயங்கரமாக தலை வலிக்குதே, என்ன பண்ணுறது? ஐயோ தலை வலிக்குதே, என்ன பண்ணுறது?
பா ஏந்திருப்பா, ஏந்திருப்பா.
ம் ஆ என்னம்மா? ஆ ஷோ ஷோபா, என்னம்மா? ஆ என்னம்மா இது?
இந்தாப்பா, இதை கடையில் போட்டு உனக்கு என்ன தேவையோ வாங்கிக்கோப்பா.
ம் என்ன நோட்டுமா இது? உனக்கு தேவைப்படாதா இது?
ம், இனிமேல் இதுக்கு அவசியம் இல்லைப்பா.
ஆ சரிம்மா, சரி. ம் ஷோபா அண்ணா இந்தாண்ணே.
என்னடா காலையிலேயே வா.
அண்ணே தலை வலிக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக காசை கொண்ணே.
ஏய் என்னடா புக்கு எடுத்துட்டு வந்திருக்க? ஏய் என்னடா புக்கு இது? ஆ புதுசா ஆ, அட்டைலாம் வேற போட்டுக்குது.
இல்லைண்ணே, அது பழைய புக்கு தான் சொன்னான் பாப்பா, அது இனிமேல் தேவையில்லைன்னு சொன்னான்.
ஏய் என்னடா ஏழாம் வகுப்புன்னு போட்டிருக்குது?
அப்படியா? தெரியலையே.
பாப்பா எத்தனாவது படிக்கிறா?
ஆ தெரியலையே.
ஏன் என் தம்பி பொண்ணும் உன் பொண்ணும் ஒரே கிளாஸ் தான், அதே புக்கு தான் எடுத்துன்னு வந்திருக்க. கேட்டால் தெரிலன்ற. ஒரே ஸ்கூல் தான் படிக்கிறாங்க, இது கூட தெரியாதா உனக்கு? ஆ ஏ குழந்தை என்ன படிக்குதுன்னு கூட தெரில, புது புக்கு எடுத்துன்னு வந்து கடையில் போடுறியே, மனுஷனா நீ?
ம், இனிமேல் இதுக்கு அவசியம் இருக்காதுப்பா.
அப்படின்னா குடி முக்கியமா உங்களுக்கு? ஆ, இந்தாயா குடி, ஏற்றுன்னு போய் ஒழுங்கா குழந்தை கையிலே கொடு, குடி போ. பெத்த புள்ள என்ன படிக்குதுன்னு கூட தெரியாமல் குடிக்காக அந்த புக்கை எடுத்துன்னு வந்து போடுறான். இவன்லாம் ஒரு அப்பனா.
ஓ சாமி.
என்னப்பா என்னாச்சு? என்னப்பா ஆச்சு?
சாமி.
ம்
அப்பா மன்னிச்சிட்றா சாமி, மன்னிச்சிட்றா, சாரிடா தங்கம்.
பா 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 என்னப்பா பண்ற? ஏந்திருப்பா. பா என்னப்பா பண்ற?
அப்பா இனிமேல் சத்தியமாக இந்த மாதிரி பண்ண மாட்டேன்டா சாமி. அப்பாவை தயவு செஞ்சு மன்னிச்சிட்றா,
சரிப்பா ஏந்திருப்பா, ஃபர்ஸ்ட் நீ எழுந்திருப்பா.
என்னை மன்னிச்சிட்றா சாமி, மன்னிச்சிட்றா ப்ளீஸ், சாரிடா.
அம்மா அப்பா எங்கம்மா?
அவன் எங்கன்னா குடிச்சிட்டு விழுந்து கிடப்பாம்மா. நீ போய் ஸ்கூலுக்கு கிளம்பு.
தங்கப்பிள்ளை,
அப்பா.
ஏ சிரி, என் தங்கப்பிள்ளை சிரிங்க. என் தங்கப்பிள்ளை ஏன் என்ன தெரியுமா? எங்கள் ஐயா விட்டா எனக்கு யார் இருக்கா?